Hi friends, welcome back to நம்ம சேனல். ஸோ ஆட்டோமேட்டிக் காரில் பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரைவ் மோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக AMT gear பாக்ஸில் பார்த்தீங்கன்னா என்னோட கார் வந்து AMT gear box. So இதில் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தோம்னா ரிவர்ஸ் இருக்குது, நியூட்ரல் இருக்குது, அடுத்து டிரைவ் மோட் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து டிரைவ் மோடில் போட்டு போயிட்டுருக்கிறேன். அடுத்து வந்து இப்போ மேனுவல் மோடுன்னு இருக்குது. ஸோ இந்த கியர் லிவரை வந்து நான் ரைட்டில் மூவ் பண்ணால் இப்போ மேனுவல் மோடு. இப்போ இந்த மேனுவல் மோடில் நான் மேலே கியர் லிவரை வந்து இப்படி மேலே ப்ரெஸ் பண்ணால் ப்ளஸ், அதாவது செகண்ட் கியர் தேர்ட் கியர் ஒவ்வொன்றா இன்க்ரீஸ் ஆகும். இதே இது நான் கீழே ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து மைனஸ் ஆகும். பட் இது வந்து இந்த மேனுவல் மோடு வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னே தெரில.
ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் டிரைவ் மோடில் போட்டு நான் காரில் போயிட்டு இருக்கும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் செகண்ட் கியர் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 31, 32, ஒரு 33, அதாவது 31, 32க்கு மேலே உங்களுக்கு ஒரு 35 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து உங்களுக்கு தேர்டு கியர் ஷிஃப்ட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. நான் டிரைவ் மோடில் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கியருக்கு ஒரு 40+, 43, 45 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து உங்களுக்கு ஃபோர்த் கியர் ஷிஃப்ட் ஆயிரும். அடுத்து வந்து ஒரு 55 ப்ளஸில் வந்து உங்களுக்கு அஞ்சாவது கியர் வந்து விழுந்துடும். இப்போ பாருங்கள், டிரைவ் மோடில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கியரில் இருக்க
இப்போ வந்து மேனுவல் மோட் மாற்றுறேன். ஸோ இப்போ வந்து நான் மேனுவல் மோடில் போட்டிருக்கேன்.
கியர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கியரில் இருக்குது. இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஸோ ஒரு 12 கிலோமீட்டர் ஸ்பீடில் இருக்குது. இப்போ வந்து நான் செகண்ட் மூவ் பண்ணி பார்க்கேன். பார்த்தீங்கன்னா மாறாது. 14, 15 இதிலே மாறாது. ஒரு 17. ஸோ 18 ஆன உடனே பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. அது வரைக்கும் மாறலை. ஸோ இதே இது நான் டிரைவ் மோடில் போட்டால் எனக்கு 18ல் ஆட்டோமேட்டிக்காக 18லேருந்து 20க்குள்ளே மாறும். இப்போ செகண்டு, இப்போ நான் ஒரு தேர்டு போகணும். ஸோ 27ல் வந்து நான் செகண்ட் தேர்ட் கியருக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா மாறாது. ஸோ எதில் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30+, 33, 34, 5 அந்த மாதிரி. ஸோ இப்போ 34 ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஷிஃப்ட் ஆகிருக்கு. ஸோ இதே இது நான் டவுன் ஷிஃப்ட் பண்ணால் ஆகும். பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ எமர்ஜென்சி ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா அதில் வந்து என்ன ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்களோ, அதாவது டிரைவ் மோடில் என்ன ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்களோ, ஸோ அதே தான் இந்த மேனுவல் மோட்லையும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. பட் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் கியரில் போட்டு ஒரு 25-30 கிலோமீட்டர் வரைக்கும் நான் ஏற்றிப்பேன். இதே டிரைவ் மோடில் போட்டு நான் ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே அதுவே செகண்ட் கியருக்கு மாறிடும். பட் நான் வந்து ஃபஸ்ட்டு கியர்லேயே ஒரு 20-25 ஏற்றலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டி எதுக்காகுது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எமர்ஜென்சி ஓவர்டேக்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ வந்து நான் டாப் கியரில் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் நான் போய்கிட்டு இருக்கேன். அதாவது டிரைவ் மோடில், ஆட்டோமேட்டிக் கியரில் டிரைவ் மோடில் வந்து நான் 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். ஒரு பஸ்ஸை வந்து நான் ஓவர்டேக் பண்ணணும். எனக்கு வந்து ஆப்போசிட்டில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. நான் சடனாக ஓவர்டேக் பண்ணோம் அப்படின்னா நான் வந்து டிரைவ் மோடு போட்டு கீரை வந்து ஃபிஃப்த்துலேருந்து ஃபோர்த்து டவுன் பண்ணிக்கலாம். ஸோ டவுன் ஷிஃப்ட் வந்து ஈஸியாகும். ஸோ டவுன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வந்து நான் ஆக்சிலேட்டர் கொடுத்தா கார் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னென்னா எனக்கு வந்து அதுவே தேவையில்லை. நான் கூட கொஞ்சம் ஆக்சிலேட்டரை கொஞ்சம் ஃபோர்ஸாக மிதிச்சேன்னா ஆட்டோமேட்டிக் காரில் அதை டிரைவ் மோட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கீர் வந்து டவுன் ஷிஃப்ட் ஆகும். நான் மேனுவலாக நான் பண்ணனு தேவையில்லை. ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணால் போதும். நான் இது சம்மந்தமாக கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சால் பாருங்கள். அதாவது ஆட்டோமேட்டிக் காரில் எமர்ஜென்சி ஓவர்டேக் பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ நான் ஆக்சிலேட்டரை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக மிதிச்சா போதும், அதே இது அதுவே ஃபிஃப்த் கியர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபோர்த் கியர் ஆகும். ஃபோர்த் கியர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 தாண்டி ஏறும். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த Manuel mode வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரில. ஸோ இதில் வேறு ஏதாவது நன்மைகள் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Stay blessed.